வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக ஜோதிடர் ஷண்முகப்பிரியன் சென்னை அடையார்லேருந்து நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். அதில் முதல் ராசியான மேஷ ராசிக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சியானது வாக்கிய முறை பஞ்சாங்கப்படி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் திருக்கணித முறைப்படி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் இந்த பெயர்ச்சி நடக்குது. அப்போது ஒரு ரெண்டு நாள் வித்தியாசம் இந்த குரு பெயர்ச்சியில் திருக்கணித வாக்கியம். பொதுவாக வாக்கியம் திருக்கணிதத்துக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் எப்பயுமே இருக்கும். அதுதான் இப்போ நம்ம சனி பெயர்ச்சிலையும் நடந்துட்டுருக்கு. நார்மலாக ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த வாட்டி ஒரு வருஷம் டிஃப்ரென்ஸ் வருது. நான் வந்து வாக்கிய முறை பஞ்சாங்கப்படி தான் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி, அதே மாதிரி வருட பலன் இது எல்லாமே போட்டிருந்தேன். அதில் வந்து சனியோடைய நிலைப்பாடை வந்து கும்பத்தில் வச்சு தான் உங்களுக்கு பலன் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ மேஷ ராசிக்கு இது காலம் வரைக்கும் இரண்டாம் இடத்தில் இருந்த, அதாவது ரிஷபத்தில் இருந்த, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்போ மூணாம் இடம் மிதுனத்துக்கு போகிறார். இப்போ மூணாம் இடம் பொதுவாக வந்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்கு அற்புதமான பலனை செய்யக்கூடிய ஒரு கிரகம். மேஷத்திற்கு ஒன்பது பன்னிரெண்டு அப்படிங்கிற இரண்டு இடத்திற்கும் ஆதிபத்தியத்தை பெறக்கூடிய ஒரு கிரகம். இவர் வந்து மூணாம் இடம் செல்வது சிறப்பா நல்லதா அப்படின்றத பார்த்தோம்னா, பொதுவாக ஒரு சுபகிரகம் மூணாம் இடம் போகிறது அந்த அளவுக்கு விசேஷமான அமைப்பு இல்லை. ஆனால் பொதுவாக குருவுக்கு வந்து என்ன ஒரு பெரிய தன்மை அப்படின்னா, தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் ஜாஸ்தி. அப்போ அவர் பார்க்கிற இடம் எந்தெந்த வீட்டெல்லாம் பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு துலா ராசியை பார்க்குறார், மிதுன ராசியில இருந்து துலா ராசியை பார்க்குறார், மிதுன ராசியிலிருந்து தனுசு ராசியை பார்க்குறார், மிதுன ராசியில இருந்து கும்ப ராசியை பார்க்குறார். இப்போ துலாம் அப்படிங்கிறது உங்க ராசிக்கு ஏழாம் இடம், தனுசுங்கிறது உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம், கும்பம் அப்படிங்கிறது உங்க ராசிக்கு பதினோராம் இடம். அப்போ இந்த பாவங்கள்லாம் உங்களுக்கு இப்போ வலிமையாக வேலை செய்யும். இப்போ முதல்ல நம்ம குரு பார்க்குற ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறார். ஏழாம் இடம் அப்படிங்கிறது பொதுவாக திருமணத்தை சொல்லக்கூடிய இடம். இப்போ ரொம்ப நாளாக திருமணத்துக்கு வரன் தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி ஆண்கள் பெண்கள் இப்போ திருமண வரன் பார்க்கலாம், கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சென்ற ஆண்டு இரண்டாம் இடத்தில் இருக்கும்போதே நடந்திருக்கணும். ஸோ ஏதோ ஒரு காரணத்தால் படிப்பை இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை, இன்னும் வேலை சரியாக ஜாபில் இல்லை, இப்போ தான் சார் ஜாபு கிடச்சிது, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பகவான் ஐந்தாம் இடமாக, அதாவது ஐந்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். திருமணத்திற்கான முயற்சிகள் கை கொடுக்கும்.
குரு ஒன்பதாவது பார்வையாக பார்க்குறார். அதாவது உங்கள் ஒன்பதாம் இடத்தை குரு தனது ஏழாவது பார்வையாக பார்க்குறார். இப்போ இது என்ன செய்யும் அப்படின்னா, ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தகப்பனாருக்கான இடம், தகப்பன் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்த குரு பார்க்குது அப்படின்னா, இப்போ உங்களால் உங்கள் குடும்பத்தில் உங்கள் தகப்பனாருக்கு சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ அப்பாவோட ஹெல்த் நல்லாயிருக்கும். தந்தை மூலம் நமக்கு ஏதாவது தனவரவுகள், ஏதாவது ஆதாயம் கிடைக்க வேண்டியது இருக்குது. பூர்வீகத்தில் ஏதாவது சொத்துக்கள் இருக்குது, அதில் நமக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்கணும் அப்படின்னா அது கிடைக்கும். பொதுவாக ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குற நேரம் தான் நிறைய பேருக்கு குரு உபதேசம் கிடைக்கும், குருமார்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், குரு ஞானம் கிடைக்கும், பெரிய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒன்பதாம் இடம்ங்கிறது ஆலய வழிபாட்டை சொல்லக்கூடிய இடம். அப்போது கோயில் குளங்கள், தீர்த்த யாத்திரைகள் இந்த மாதிரி போகக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த ஒன்பதாம் இடம் படிப்பை பற்றி சொல்லக்கூடிய ஒரு இடமாகவும் வருது. அப்போ உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இப்போ அது சாத்தியமாகும். ஒரு டிகிரி படிச்சுட்டேன், ஒரு மாஸ்டர் டிகிரி பண்ணணும், அதை எங்கே போய் பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஆன்சர் கிடைக்கும். ஒரு வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன் சார், இப்போ படிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக படிக்கலாம். படிக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது படிப்பை விட்டுட்டேன் இப்போ மறுபடியும் திருப்பி ஜாயின் பண்ணி படிக்கலாமான்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இது படிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும் இந்த குரு பகவான் பெயர்ச்சி. இப்போ குரு பதினோராம் இடத்தை பார்க்குறார். உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல மறக்கக்கூடாது, அந்த இடத்துல தான் ஏற்கனவே சனி பகவானும் இருக்கார். இப்போ குருவுடைய பார்வை பதினோராம் இடத்துக்கு படுது. ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவானும் பதினோராம் இடத்துக்கு வந்துட்டாரு. அப்போது பதினோராம் இடம் ஏற்கனவே உங்கள் ராசிப்படி அது வலுவாக தான் இருக்குது. இப்போ இந்த குரு பெயர்ச்சியாகி அந்த இடத்த பார்க்க போகிறார். இப்போ கு அந்த பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் அப்படின்னு பேர். அப்போ பன்மடங்கு உங்களுக்கு தொழில் நல்லா நடக்க போகுது, லாபங்கள் நிறையா கிடைக்க போகுது. புதிய தொழில் நீங்கள் செய்யலாம், ஆரம்பிக்கலாம். அதற்கான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். ஏன்னா குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ பார்ட்னர்ஸால் இப்போ நமக்கு நன்மை நடக்கும், தொழில் நல்லா நடக்கும், பார்ட்னர்ஸ் நமக்கு கை கொடுப்பாங்க, நண்பர்கள் உதவி செய்வாங்க, நண்பர்களால் ஆதாயம். அப்போ பெரிய அளவில் உங்களுக்கு இது தன லாபத்தையும் ஆதாயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்கு. அப்போ நண்பர்கள் நமக்கு உதவி செய்வாங்க. அதே மாதிரி ஏழாம் இடம் அப்படிங்கிறதுனால திருமண விஷயங்கள் கை கொடுக்கும் நம்ம சொன்ன மாதிரி திருமணமான இளம் வயது தம்பதியருக்கு மன வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு டூர் போகணும், வெளி ஒரு வெளிநாடு போகணும், ஒரு சுற்றுலா, இன்ப சுற்றுலா அந்த மாதிரி போகணும்னு நினைக்கக்கூடிய இளம் வயது தம்பதியருக்கு அதற்கான விஷயங்களை சாத்தியமாக்கி கொடுக்கும். அப்போ இந்த பதினோராம் இடத்துக்கு குரு பார்க்கறதுனால அது சார்ந்த நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கும். நம்மளுடைய அண்ணன் தம்பி உறவுகள் நல்லா இருக்கும். நிறையா பேருக்கு அண்ணன் தம்பியோட நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கும், பேசாமல் இருந்திருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் ஒன்று கூடி பேசக்கூடிய அமைப்பை கொடுக்கும். உங்களுடைய இளைய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, மூத்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி, சகோதர சகோதரிகளுடைய உறவுகள் மேம்படும். அதனால் மிகச்சிறப்பான ஒரு குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு அதிசயம் நடக்குது. அதிசாரத்தில் குரு இரண்டு மாதம் கடகத்துக்கு போகிறார். இது வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டத்தில் குரு அதிசாரத்தில் கடகத்தில் போய் ஒரு ரெண்டு மாதம் இருக்க போகிறார். பொதுவாக கடகத்தில் குரு வந்தால் குரு உச்சம் பெறுவார். மேஷராசிக்கு குரு அது ஐந்தாம் இடம், அந்த இடம் சாரி நாலாம் இடம், அது அங்கே போய் உச்சம் பெறுவதுங்கிறது மிகப்பெரிய யோகத்தை செய்யும். பொதுவாக ஒரு ஒரு வருட காலம் குரு பகவான் ஒரு இடத்துல இருந்து செய்யக்கூடிய விஷயத்த அந்த இரண்டே மாசத்துல செஞ்சிருவார். அப்போ ஏதாவது நீங்கள் ஒரு பிளான் பண்ணி ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த காலகட்டம் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலகட்டத்தில் அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதில் பரிபூர்ண வெற்றி கிடைக்கும். குறிப்பாக வீடு வாங்கணும், இல்லை ஒரு நிலம் வாங்கணும், வீடு கட்டணும், அல்லது ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறோம், ஏதாவது ஒரு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கணும், எது நீங்கள் உங்களுடைய முயற்சியில் புதுசாக நீங்கள் செய்யணும்னு நினச்சாலும் அந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். ஒட்டு மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சிறப்பான குரு பெயர்ச்சி. பரிகாரமாக திருச்செந்தூர் சென்று வருவதே சிறப்பு.